அதிமுக விவகாரத்தினால annamalaiக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையிலான அந்த மோதல் உச்சகட்டத்தை எட்டியிருப்பது பாஜக தொண்டர்களை மிகவும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்குது. பாஜகவுல annamalaiக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே வந்து கடந்த சில ஆண்டுகளா தொடர்ச்சியான மோதல் இருந்துகிட்டே இருக்குது. ஆனா இப்ப வந்து அந்த மோதல் வந்து அதிகரிச்சிருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா nainar nagendran வந்து மாநில தலைவர் பொறுப்பேற்றதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா annamalaiக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையிலான மோதல் வந்து வெளிச்சத்துக்கு வந்துருச்சு. இன்னைக்கு இருதரப்பு ஆதரவாளர்களும் சோசியல் மீடியாவில கடுமையான வார்த்தை மோதல்களில் ஈடுபட்டுகிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. ஆனா இப்ப கடந்த சில நாட்களாக இந்த அதிமுக விவகாரத்தினால இரண்டு பேருக்கும் இடையிலான மோதல் வந்து உச்சகட்டத்தை எட்டியிருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதற்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா டிடிவி தினகரனும் annamalai தான். ஏன்னா ops வந்து பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறதுக்கு முக்கியமான காரணம் சொன்னாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, எனக்கு வந்து நேரம் கொடுக்கல அப்படிங்கிறத விட என் நேரத்தை கொடுக்க விடாம செஞ்சது, மோடியை பார்க்க விடாம செஞ்சதுல முக்கியமான ஒரு ஆளு nainar nagendran அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வச்சாரு. அது மட்டும் இல்லாம nainar nagendran தொடர்புடைய அந்த ஆடியோக்கள், அது வாட்ஸ்அப் இது விஷயங்கள் இதெல்லாம் வந்து வெளியிட்டு இது பண்ணாரு. இது பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு ஒரு நெருக்கடியை உருவாக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாஜக தலைமை பாத்தீங்கன்னா nainar nagendran கூப்பிட்டு ஏன் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சீங்க, மறுபடியும் வந்து ops வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு வேலைகளை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி உத்தரவிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு, அதாவது ops வந்து மறைமுகமா ஆதரவு கொடுக்க தொடங்கினார் annamalai. இன்னொரு பக்கம் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி டிடிவி தினகரனும் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினாரு. குறிப்பா வந்து edappadi palanisamy தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னா அதை வந்து நாங்க ஏற்க மாட்டோம், அதனால நாங்க பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னாரு. ஐயோ இவ்வளவு நாள் வந்து கூட்டணியில இருந்தீங்க, ஏன் இப்ப வெளியேறீங்க அப்படின்னு கேட்கிற போது ttv dinakaran செய்தியாளர்கள்ட்ட ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னாரு. nainar nagendran என்ன சொன்னாரு அப்படின்னா, பாஜக கூட்டணியில, அதாவது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தாம் பாஜக கூட்டணியில யார் இருக்கணும் இருக்கக்கூடாதுங்கிறத வந்து edappadi palanisamy தான் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு nainar nagendran சொன்னாரு. நாங்க வந்து annamalaiயை நம்பிதான் வந்து அந்த கூட்டணிக்குள்ள வந்தோம். இப்போ அந்த nainar nagendran வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து கை காட்டுற போது நாங்க அந்த கூட்டணியில இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தாரு. இதனால பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு அந்த நெருக்கடி வந்து அதிகப்படுத்திச்சு. இந்த விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சுக்கிட்டவர் பாத்தீங்கன்னா annamalai தான். ஏன்னா annamalai தான் தொடர்ச்சியா வந்து ops கிட்டையும் பேசிட்டு இருக்காரு, டிடிவி தினகரனையும் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத ரெண்டு பேருமே வந்து சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து அதிமுகவில செங்கோட்டையன் eps இடையிலான அந்த மோதலுக்கும் பின்புலமா இருக்கிறது annamalai அப்படின்னு ஒரு தரப்பு வந்து சொல்றாங்க. சரி, இது வந்து ஒரு சைடு இருந்தாலும் இன்னொன்னு பக்கம் ops பொறுத்தளவு பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள போகணும் அப்படின்னு. ஏன்னா வந்து இனிமே அதிமுகவுல நம்ம வந்து edappadi palanisamy மீண்டும் சேர்க்க மாட்டார் அப்படிங்கிறத ops கிட்டத்தட்ட வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால இனிமே வந்து நம்ம வேற எது கூட்டணிக்கு போறதோ இல்ல வேற கட்சியில போயிட்டு சேர்றதோ சரியா இருக்காது அப்படிங்கறதுனால மறுபடியும் நம்ம வந்து பாஜக கூட்டணிக்குள்ள போகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தீவிரமா தன்னோட ஆதரவாளர்களோட வந்து ஆலோசனை பண்ணியிருக்காரு. இது தொடர்பா வந்து பாஜக தரப்புக்கிட்டையும் வந்து ops வந்து பேசியிருக்காரு. அதாவது தனக்கும் தன்னோட ஆதரவாளர்களுக்கும் ஒரு சீட்டுகளை கொடுங்க, ஒரு தேவையான ஒரு நாலஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம முடிஞ்சா இரட்டை இலை சின்னத்திலேயே போட்டியிட முடியுமா அப்படிங்கிறது தொடர்பாகவும் சில ஆலோசனைகளை வந்து மேற்கொண்டு இருக்காரு. ஆனா edappadi palanisamy அதுக்கு விட்டு கொடுப்பாரா அப்படிங்கிறது மிகப்பெரிய சந்தேகம். ஏன்னா கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி edappadi palanisamy டெல்லிக்கு போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சாரு. அமித்ஷா வந்து இந்த பாஜக ஒன்றிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுற போது அவரு முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை, நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க நான் செய்யறேன், ஆனா இந்த ஒன்றிணைந்த அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் என்ன பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. அப்ப edappadi palanisamy ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்னன்னா, பாஜகவுக்கு நாற்பது தொகுதிகளை தர்றோம், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு நாற்பது தொகுதிகளை தர்றோம், இந்த கூட்டணிக்குள்ள நீங்க யாரை வேணாலும் வச்சுக்கலாம், இது பண்ணிக்கலாம், அந்த நாற்பது தொகுதிகள்ல உங்களோட கூட்டணிக்கு வர்ற ops சரி ttv dinakaran யாருக்கோ பிரிச்சு கொடுங்க, அவ்வளவுதான் என்னால முடியும். அவங்கள வந்து நான் வந்து கூட்டணிக்கு வச்சு நான் வந்து அவங்களுக்கு வந்து தனியா சீட்டெல்லாம் ஒதுக்கி கொடுக்க முடியாது, அதே மாதிரி அவங்கள கட்சிக்குள்ள எல்லாம் சேர்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இப்ப வந்து பாஜகவுக்கு வந்து நாற்பது தொகுதிகள் கிடைக்குன்னா அதுல வந்து ops வந்து எத்தனை கிடைக்கும், ttv dinakaran எத்தனை கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி இப்போ ops என்ன பண்ணியிருக்காரு, சரி இந்த பாஜக கூட சேர்ந்து ஒரு நாலஞ்சு பேர் தான் போட்டியிட போறோம், நம்மளுக்கு நெருங்கிய ஆதரவாளர்கள் இருக்காங்க, அவங்களோட போட்டியிட போறோம், ஆனா பாஜக இதுல சின்னத்துல போட்டியிடக்கூடாது, இல்ல சுயேட்சையாகவும் போட்டியிடக்கூடாது, முடிந்தால் வந்து இரட்டை சின்னத்திலேயே வந்து போட்டியிடணும் அப்படிங்கறதுதான் ops இதா இருக்குது. அதுக்காக தொடர்ச்சியா வந்து சில நபர்களோட பேசிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கறதுல, இது வந்து ரோடே இல்லாத இடத்துல ரோடு போடுற மாதிரி விஷயம், இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் வந்து சில பேர் சொல்றாங்க. ஆனா அது என்ன வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இது வந்து ops தரப்பு. இதுக்கு வந்து பின்புலமா இருக்கக்கூடிய ops இப்படி நினைக்கிறதுக்கும் அவர் வந்து ரொம்ப தீவிரமா நம்புறதுக்கும் முக்கியமான காரணம்னா பின்னாடி அவருக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா annamalai இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ttv dinakaran உம் இந்த விஷயத்த சொல்லியிருந்தாரு. இப்போ அவரும் என்னன்னா பாஜக கூட்டணியில annamalai வந்து ஒரு சில நாட்களை போயிட்டு சந்திச்சுக்க போறாரு. அதாவது இந்த டெங்கு காய்ச்சல்னு annamalai சொன்னாங்க இல்லையா, அது சம்பந்தமா போயிட்டு விசாரிக்கிற மாதிரி போயிட்டு, அதாவது ops ttv dinakaran உம் annamalai போயிட்டு டெங்கு காய்ச்சல் சம்பந்தமா நலம் விசாரிச்சுட்டு இந்த அரசியல் ரீதியான சில விஷயங்களையும் பேச இருக்கிறதா சொல்லப்படுது. அதாவது ttv dinakaran என்ன சொன்னாங்கன்னா, annamalai நம்பிதான் நாங்க வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே வந்தோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாரு. நான் nainar nagendran என்ன சொல்றேன், edappadi palanisamy தான் கூட்டணியை வந்து தீர்மானிப்பார், கூட்டணிக்குள்ள யாரு இருப்பாங்க இருக்க மாட்டாங்கிற தீர்மானிப்பார் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாரு. இது காரணமா தான் ttv dinakaran இப்படி சொல்லிட்டு கூட்டணியில வெளியேறினாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில annamalai வந்து ttv தினகரனுக்கு வந்து ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. அவரு தான் பின்புலத்துல வந்து இயக்கிட்டு இருக்காரு. மறுபடியும் வந்து பாஜக கூட்டணிக்குள்ள வந்து ஆஹ் ttv dinakaran கொண்டு வர்றதுக்கு வந்து ரொம்ப தீவிர பிரயத்தன வேலைகளை வந்து annamalai இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டு, இது ஏன் வந்து இப்படி சூழ்நிலையில வந்து ஏன் நயினார் நாகேந்திரனுக்கும் annamalaiக்கும் கிடையாது அந்த மோதல் வந்து உச்சகட்டத்தை எட்டி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு ஏற்கனவே ஒரு அசைன்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க பாஜக தலைமை. அதாவது நீங்க தான் வந்து பாஜக கூட்டணியில இருந்து ops வெளியேறதுக்கு காரணம். ஏன்னா அவர் வந்து பல முறை சொல்லியிருக்காரு, உங்கள்கிட்ட மோடியை சந்திக்கிறதுக்கு நேரம் வாங்கி கொடுங்க, இது பண்ணுங்க அப்படின்னு. அதை வந்து தெரிவிக்காமலே நீங்க வந்து அவாய்ட் பண்ணி திட்டமிட்டு வந்து இது அவாய்ட் பண்ணிருக்கீங்க. எடப்பாடி பழனிசாமியோட பேச்சை கேட்டுதான் நீங்க இதை பண்ணீங்க அப்படிங்கிற எங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் போது நீங்க தான் மறுபடியும் வந்து என்ன பண்ணணும், ops வந்து மறுபடியும் கொண்டு வரணும், கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ttv dinakaran இப்ப வெளியேறினதுக்கு அப்புறம் அதே அசைன்மெண்ட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, nainar nagendran கொடுத்துட்டாங்க. நீங்க தானே இந்த பிரச்சனையெல்லாம் காரணம், ஏன்னா நீங்க தான் வந்து ops வந்து தடுத்து நிறுத்தினதும், இப்ப நீங்க தான் வந்து ttv dinakaran வெளியில போனது காரணம் நீங்க சொன்ன வார்த்தைகள் தான். edappadi palanisamy தான் கூட்டணியை நிறுவ இது பண்ணுவாரு, முடிவு பண்ணுவாரு நீங்க சொன்னது காரணம் தான் ttv dinakaran வெளியே போயிட்டாரு. அப்ப இந்த ரெண்டு பேருமே வெளியில போனதுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். அப்ப நீங்க தான் இரண்டு பேரையும் உள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அசைன்மெண்ட்டை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு வந்து பாஜக தலைமை கொடுத்திருக்காங்க. அதனால இந்த இரண்டு பேரையும் எப்படியாவது சமாதானப்படுத்தி மீண்டும் கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து பாஜக தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறணும் அப்படிங்கிறது நயினார் நாகேந்திரனோட ஒரு முடிவா இருக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட annamalai இப்ப என்ன பண்றாங்கன்னா, தான் வந்து முந்திக்கிட்டு இந்த இரண்டு பேரையும் ops ttv தினகரனையும் சரி கட்டி பாஜக இதுக்குள்ள பாஜக கூட்டணிக்குள்ள மறுபடியும் கொண்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து பேரு கிடைச்சிரும். ஏன்னா nainar nagendran முந்திக்கிட்டோம்னா நம்மளுக்கு அந்த பேரு கிடைக்கும். அப்ப நம்ம பாஜக தலைமை கிட்ட வந்து அந்த நம்பகத்தன்மையை நிரூபிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல வந்து annamalai வந்து ரொம்ப தீவிரமா இந்த வேலைகளை ஈடுபட்டுட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ttv dinakaran சரி ops சரி annamalai கூட தான் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்க. அவர் சொல்ற பேச்சை தான் கேட்கக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அப்படிங்கறதுனால nainar nagendran தரப்புக்கு கடுமையான ஒரு கோபம் உண்டாயிருக்குது. ஏன்னா நம்ம கிட்ட இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து சரி கட்டி வந்து மீண்டும் பாஜக கூட்டணியில கொண்டு வந்து ஒரு நல்ல பேர் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது annamalai கொடுக்க போது வந்து தேவையில்லாம ஆட்டத்தை கலைக்கிறாரு, தேவையில்லாம இந்த விஷயங்களை தலையிட்டு அவர் வந்து ஸ்கோர் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறது வந்து nainar nagendran தரப்புக்கு ஒரு எரிச்சலை கொடுத்துருக்குது. அதுதான் இரண்டு பேருக்கும் இடையிலான இந்த மோதலை வந்து அதிகப்படுத்திருக்கிறதா சொல்லப்படுது. இருந்தாலும் இனிமே பாத்தீங்கன்னா ops சரி ttv dinakaran சரி இனிமே nainar nagendran நம்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதா சொல்லப்படுது.
அதனால அவங்க வந்து இப்போ வரைக்கும் வந்து அண்ணாமலையை தான் முழுமையா நம்பியிருக்கிறதா சொல்லப்படுது. நம் அண்ணாமலையும் என்ன பண்ணியிருக்காருன்னா, கண்டிப்பா வந்து நீங்க நினைக்கிற விஷயங்களை நான் செஞ்சு தரேன், கொஞ்சம் பொறுமையா இருங்க, நாம தேசிய தலைமையிட்ட பேசி சில விஷயங்கள் வந்து நடக்க வேண்டி இருக்குது, அந்த விஷயங்கள்லாம் நடத்தி நான் உங்களுக்கு வந்து தேர்தல் நெருங்குறதுக்குள்ள உங்களுக்கு கண்டிப்பா வந்து இந்த அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது என்னோட பொறுப்பு, அது நீங்க விருப்பப்படுற மாதிரியே சில விஷயங்களை செய்கிறது என்னோட பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி annamalai சொல்லியிருக்காரு. இதுல ttv dinakaran ops வந்து சொல்ல விஷ விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு தெரியாது. ஏன்னா இரட்டை இலை சின்னத்துல போட்டியிடணும் அப்படிங்கிறது ops ஒரு நினப்பா இருக்குது, கருத்தா இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ttv dinakaran என்னன்னு சொல்லியிருக்காருன்னா, முதலமைச்சர் வேட்பாளரா edappadi palanisamy ஏத்துக்கிற மாட்டோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு. அப்ப எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ல இருந்து மாத்துனாதான் வந்து ttv dinakaran கூட்டணிக்குள்ள வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி பெருசா இருந்திருக்குது. அதுக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு. அதாவது எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளர்ல இருந்து ஆஹ் மாத்திட்டு அவங்க இடத்துல வேற ஒரு நிறுத்திட்டு வந்து டிடிவி தினகரனை வந்து சமாதானப்படுத்துறங்கிற ஒரு வாய்ப்பு இல்லாத ஒரு விஷயம் தான். ஆனா என்ன சொல்லலாம்னா வந்து இந்த கூட்டணிக்கு நாங்க பாத்துக்கிறோம், நீங்க வந்து எங்க கூட கூட்டணிக்கு வாங்க, ops சரி ttv dinakaran சரி, பாஜக இப்படி சொல்லி வந்து உள்ள இழுக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம வேறு சில விஷயங்கள்லாம் வந்து கையில இருப்பாங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும். அதாவது ttv dinakaran மீது ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. இன்னொரு பாத்தீங்கன்னா ops கிட்ட வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த இரட்டை சின்னம் தொடர்பான வழக்கு, அதிமுக தொடர்பான வழக்குகள்லாம் இருக்குது. இதை வச்சு அவங்கள கொஞ்சம் இது மிரட்டி கிரட்டி பணியை வச்சு வேணா பாஜக வந்து இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறத ஒழிய ops நினைக்கிற மாதிரியும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ttv dinakaran நடக்கிற நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலும் annamalai என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இரண்டு பேருக்கும் நீங்க நினைக்கிறத நான் செஞ்சு தரேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால அவங்க இரண்டு பேரும் விரைவில் வந்து கண்டிப்பா பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இதுதான் nainar nagendran தரப்புக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை எடுத்துட்டு இருக்கு. இன்னும் வந்து annamalai நம்ம ஆட்டத்தை கலைக்கிறதுக்கு தான் வேலையை பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு கோபத்துல அடுத்து annamalai வந்து காலி பண்றதுக்கு என்ன பண்ணலாம், அண்ணாமலையை வந்து ஏற்கனவே வந்து இங்க ஏகப்பட்ட பிரச்சனையை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் புகார் கொடுத்துருக்கோம், எடப்பாடி பழனிசாமியும் புகார் கொடுத்திருக்காரு அமித்ஷா கிட்ட. அப்படி இருந்தும் அமித்ஷா வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து annamalai மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமலே இருக்கிறாங்க. இடையில வந்து அவரை மேற்கு வங்க மாநிலத்தோட தேர்தல் பொறுப்பாளரா நியமிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம், அதுவும் செய்யப்படாம இன்னைக்கு வரைக்கும் அப்படியே கிடக்குது. அதனால அண்ணாமலையை காலி பண்றதுக்கு வேற என்ன விதமான அஸ்திரங்களை கையில எடுக்கலாம் அப்படிங்கிறது nainar nagendran தரப்பு ஒரு யோசனையா ஆலோசனையா இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த விவகாரத்துல என்னைக்கு வேணாலும் என்ன வேணாலும் பூகம்பங்கள் வெடிக்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த விவகாரத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.